அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக மட்டும் நம்ம வீடியோ அப்லோட் பண்றதில்ல. பல்வேறு மிக முக்கியமான நீதிமன்றங்கள் நீதிமன்றங்கள் மூலமாக வெளிவரக்கூடிய தீர்ப்புகளையும் நம்ம வீடியோவா அப்லோட் பண்றோம். ஏன்னா இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு வெளியே காட்டுறதுக்காக. ஒரு வழக்கினுடைய தீர்ப்பு ஃபியூச்சர்ல அதே சம்பந்தப்பட்ட வழக்குக்கு இந்த தீர்ப்பானது ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்குன்னு தான் நம்ம அப்லோட் பண்றோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, ரீசெண்டாக இப்போ இன்னைக்கு பேப்பரில் வந்த ஒரு ஆர்டிக்கல் என்ன அப்படின்னா, கருணை பணி நியமனத்தின் போது உயர்கல்வி தகுதிக்கு ஏற்ற பணியை எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ இந்த கருணை அடிப்படையிலான பணி வந்து சொல்லுவாங்க இல்லையா? இந்த ஒரு அரசு ஊழியர் பணிபுரியும் போது அவர் வந்து ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு சூழ்நிலையில வந்து அவர் முடியாம இறந்து போகும்போது அவருடைய ஃபேமிலி வந்து ஃபினான்ஷியலாக ரொம்ப வந்து பாதிக்கப்படுவாங்க. அப்படி பாதிக்கக்கூடாதுன்னா அந்த ஃபேமிலியில் உள்ள ஒரு ஆளுக்கு அந்த வேலையை கொடுப்பாங்க. இதுதான் வந்து இந்த கம்பேஷனேட் கிரவுண்ட் அப்பாயின்மெண்ட் சொல்லுவாங்க. அதில் என்ன அப்படின்னா, எந்த போஸ்ட் கொடுக்குறாங்களோ அந்த போஸ்ட்டு தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. நான் வந்து அதிகமாக படி படிச்சிருக்கேன், எனக்கு பெரிய போஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு கேட்க கேட்கக்கூடாதுங்கிறாங்க. இந்த வழக்கினுடைய உண்மைத்தன்மையை பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டத்தை சேர்ந்த அபிராமிங்கிறவங்க, அவங்க அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து தேனி கோர்ட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் ஒர்க்கில் இருக்கும்போதே அவர் வந்து டெத் ஆனதுனால இந்த கம்பேஷனேட் கிரவுண்ட் அப்பாயின்மெண்ட்டில் அவரை வந்து தேனி கோர்ட்டில் வந்து ஓஏவை வந்து அவரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போடுறாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து டைப்பிங் முடிச்சிருக்கேன், அதனால என்னை வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக அப்பாயின்ட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம மதுரை ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு போடுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது தேனி ஹைகோர்ட்டில் முப்பத்தி ஓரு, அதாவது அந்த முப்பத்தி ஓரு ஜேஏ வேக்கண்ட் வந்து காலியாக இருக்குது, நான் டைப்பிங் முடிச்சிருக்கேன், அப்போ எனக்கு வந்து கல்வித்தகுதியும் போதுமானது இருக்குது, அதனால என்னுடைய கல்வித்தகுதி அடிப்படையில் ஜேஏவாக என்னை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மனு என்ன பண்ணுற விசாரணைக்கு வந்த என்ன பண்ணுறாங்கன்னா, மனு விசாரணைக்கு வந்த நீதிபதி என்ன பண்ணுறாங்கன்னா, திரு ஜி ஜெயச்சந்திரன், திரு கே கே ராமகிருஷ்ணன் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு உத்தரவு போடுறாங்க. அதாவது மனுதாரர் வந்து அவங்க ஹஸ்பண்டு ஒர்க் பண்ண போது உயிரிழந்ததால கருணை பணி வழங்கப்பட்டுள்ளது. ஒரு அரசு ஊழியர் வந்து டெத் ஆகிட்டாங்க அப்படின்னா, அந்த குடும்பத்துக்கு ஏற்படும் அந்த ஃபினான்சியல் இதை வந்து சமாளிக்கிறதுக்காக தான் இந்த போஸ்ட் வழங்குறோம். இருப்பினும் தவறான புரிதல் அடிப்படையில் மனுதாரர் வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. மனுதாரர் வந்து அவங்க பெற்ற கல்வி அடிப்படையில் வேலை வேணும்னா, அவங்க போட்டித் தேர்வில் பங்கேற்று எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி உரிய வேலைவாய்ப்புக்கு போகலாம். ஆனால் கருணை அடிப்படையில் வரக்கூடிய பணி நியமனத்தை நான் எனக்கு வந்து நான் அந்த படி படிச்சிருக்கேன், எனக்கு இந்த போஸ்டிங் கொடு அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி மனு கேன்சல் பண்ணுறாங்க. கருணை அடிப்படையிலான பணி வந்து ஒரு அவர் என்ன ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த அந்த என்ன அந்த இது வேக்கன்ட் இருக்கோ அதை கொடுப்பாங்க. அவங்க வந்து எனக்கு நான் வந்து நான் பிஏ முடிச்சிருக்கேன், நான் பிஏ முடிச்சிருக்கேன், நான் ஒரு யூஜி முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த அதுக்குண்டான வேலையை வந்து அவங்க வந்து தரமாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு அப்படி தேவைன்னா நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு பாஸ் ஆகி உள்ளே வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கருணை அடிப்படையிலான பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன பணி கொடுக்குறாங்களோ அதைத்தான் நான் வாங்கிக்கிறணும் அப்படிங்கிறது தான் இவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போ அதான் நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் நீங்கள் பெரிய படி படிச்சிருந்தாலும், நீங்கள் பெரிய degree P G, U G, P G, P H D முடிச்சிருந்தாலும், நம்ம ஃபேமிலியில் ஒருத்தர் வந்து டெத் ஆகிட்டாங்க அப்படின்னா, நமக்கு இந்த அந்த கருணை பணி வழங்குது அப்படின்னா, அவங்க தரக்கூடிய அந்த லெவல் என்ன பணியோ அந்த லெவலில் தான் கொடுப்பாங்கங்கிறது தான் இது. ஸோ நம்முடைய கல்வித்தகுதி கல்வித்தகுதியை வச்சு நம்ம இந்த போஸ்டிங் வந்து மாற்றவோ இல்லை சேஞ்ச் பண்ணவோ கூடாது. அப்படி நீங்கள் பார்க்காதீங்க பார்க்காதீங்க அப்படிங்கிறாங்க இந்த இதில். ஓகேங்களா? இதுதான் அவங்களோட டீட்டெயிலு. ஸோ அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ கம்பேஷனுக்கு இந்த அப்பாயின்மெண்ட்டில் உள்ளே வரவங்க இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறத நீங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.